omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் பாபாவின் அன்பில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு ஆத்மா பரமாத்மா அன்பில் மூழ்கி விடுவாரோ அவருக்கு மாயையினுடைய தாக்குதலும் வர முடியாது. தடைகளும் பிரச்சனைகளும் அவரது பாதையில் தடைக்கல்லாக இருக்க முடியாது. நமது யோகத்தின் சக்தியினால் நம்மை சுற்றியிருக்க சூழலை சக்தி வாய்ந்ததாக ஆக்குவோம். குழுவான ரூபத்தில் நன்றாக யோகம் செய்து கொண்டிருப்போமானால் அதிர்வலைகள் சக்தி வாய்ந்தவையாக ஆகிவிடும். நீங்கள் சேவை நிலையத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் தொழிலகத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாகவே அங்கே நல்லதொரு சூழலை உருவாக்க முடியும். ஏனென்றால் நாம் மாஸ்டர் படைப்பாளர்களாவோம். நம்மை சுற்றியுள்ள சூழலை நாம் சார்ஜ் செய்து விடுகிறோம். யோகம் என்பது மிகப்பெரிய சக்தியாகும். பாபா யோகி ஆத்மாக்களை பற்றி லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் என்று கூறுகிறார். நல்ல யோகிகளிடமிருந்து நாலாபுறங்களிலும் ஒளி மற்றும் சக்தி பரவிக்கொண்டே இருக்கின்றது. எனவே நல்லதொரு வாயுமண்டலத்தை உருவாக்குவது நமது கைகளில்தான் இருக்கிறது. நினைவில் வைப்போம், நமது எதிர்மறையான எண்ணங்கள், நமது ஸ்தூலமான உடலின் உணர்வு, நமது வெளிநோக்குத்தன்மை நம்மை சுற்றியுள்ள சூழலை லேசானதாக ஆக்கிவிடுகிறது. அதில் ஆன்மீகமான கவர்ச்சி இருப்பதில்லை. அங்கே வருபவர்களுக்கு அமைதி கிடைக்காது. நாம் எப்படிப்பட்ட வாயுமண்டலத்தை உருவாக்க வேண்டுமென்றால், நமது ஒளி சக்தி மண்டலத்திற்குள் வருபவர்கள், அந்த ஆறாவிற்குள் வருபவர்கள் தனது சித்தம் அமைதியாகிவிட்டதாக உணர வேண்டும். அவர்களுக்கு உள்ளார்ந்த விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அவரது சக்திகள் விழிப்படைந்து விட வேண்டும். அவருக்கு தனது உயர்ந்த தன்மை அனுபவமாக வேண்டும். மேலும் அவரும் கூட வெளிநோக்கு தன்மையை விட்டுவிட்டு உயர்ந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும். முக்கியமாக இந்த ஜனவரி மாதத்தில் இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை நாம் செய்ய வேண்டும். யார் நன்றாக யோகம் செய்து கொண்டே இருப்பார்களோ அவர்களை சுற்றியிருக்கும் சூழல் அவசியம் நல்லதாகி விடுகிறது. ஆனால் அதன் கூடவே அசரீரி தன்மையின் பயிற்சி செய்வதனால் நாலாபுறங்களிலும் அமைதியின் அதிர்வலைகள் பரவுகின்றன. நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். இந்த பயிற்சியினால் எப்படிப்பட்ட வாயுமண்டலமும் மாறிவிடுகிறது. நான் மாஸ்டர் சர்வசக்திவான். இந்த சுயமரியாதை பயிற்சியினால் சூழல் சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுகிறது. நான் பரம தூய்மையான ஆத்மா. நான் தூய்மை தன்மையின் சூரியன். நான் தூய்மையின் ஃபரிஷ்தா.
நான் தூய்மை தன்மையின் தேவி. இப்படிப்பட்ட சுயமரியாதை பயிற்சிகளால் சூழலில் மிகுந்த சக்தி வாய்ந்த தூய அதிர்வலைகள் பரவுகின்றன. எனவே நாம் இப்படிப்பட்ட சுயமரியாதைகளை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். பயிற்சி செய்யாமல் நமக்கு எதுவும் கிடைக்காது. மிகுந்த சுறுசுறுப்பானவராக ஆகிவிடுவோம். விழிப்படைந்த நிலையில் பயிற்சி செய்வோம். ஒரு உயர்ந்த லட்சியத்தை உருவாக்காத வரையில் மனிதரின் அடிகள் முன்னேறுவதில்லை. இந்த முழு ஜனவரி மாதமும் நான் விரைவாக எழுந்து அமிர்த வேளை யோகம் செய்ய வேண்டும், முழு நாளும் இப்படிப்பட்ட பயிற்சிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒருவர் லட்சியம் வைக்கிறார் என்றால் அதிகாலை எழுந்ததுமே அந்த லட்சியம் நினைவிற்கு வரும். உறங்குவதற்கு முன்னரும் அந்த லட்சியத்தினை நினைவு செய்ய வேண்டும். அப்படி ஒவ்வொரு இருபத்தோரு நாட்களுக்காக பலவிதமான லட்சியங்களை வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டு நடைமுறைப்படுத்துவோம். அந்த லட்சியம் நம்மை தூண்டிக்கொண்டே இருக்கும். அந்த லட்சியமானது நமது சோம்பலையும் கவனக்குறைவையும் அழித்துவிடும். எனவே வாருங்கள், இன்று நாம் இந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஃபரிஷ்தா ஆவேன். மேலும் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். இந்த இரண்டு சுயமரியாதைகளையும் பயிற்சி செய்வோம். மேலும் ஞான சூரியன் என் முன்னிலையில் இருக்கின்றார். எதிரில் இருக்கக்கூடிய அவரிடமிருந்து கிரணங்கள் வெளிப்பட்டு எனக்கு வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் இந்த கிரணங்கள் நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. இன்று முழு நாளும் இந்த அழகான பயிற்சியை செய்வோமானால் நாலாபுறத்திலும் உள்ள வாயுமண்டலம் சார்ஜ் ஆகிவிடுவதை அனுபவம் செய்யலாம். omshanti.